காலத்ரயேபி கரணத்ரய நிர்மிதாதி பாபக்ரியஸ்ய சரணம் பகவக்ஷமைவ சாச்சத்வயா கமலா ரமணேர்த்திதா யத் க்ஷேம ச ஏவஹி யதீந்திர பவஸ்ருதானாம். யதிராஜ விம்சதியிலே மணவாள மாமுனிகள் ஆச்சரியமா தெரிவிக்கிறார். முக்காலத்திலும் முக்கரணங்களினாலும் மூன்று வித பாபங்களையும் புரிந்துள்ளோம். கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம், மனம், மொழி, மெய், பகவதபசாரம், பாகவதாபசாரம், அசஹ்யாபசாரம். இப்படி முக்காலத்திலும் மூன்று கரணங்களினாலும் மூன்று வித அபசாரங்களையும் பட்டிருக்கிறோம். இதற்கெல்லாம் ஒரே விமோச்சனம் எப்போது? இதற்கு பிராயச்சித்தம் பகவானுடைய திருவடிகளில் சரணாகதி. அந்த சரணாகதியும் ஸ்ரீ மகாலட்சுமிக்கு கேள்வனாய் பெரிய பிராட்டியாருக்கு கேள்வனான பெரிய பெருமாள் நம்பெருமாள் அவர்களிடத்தில் எந்த பங்குனியுத்தரத்தன்னைக்கு சுவாமி ராமானுஜர் சரணாகதி அனுஷ்டித்தாரோ அதுவே நம் அனைவருக்காகவும் ஏற்பட்ட சரணாகதி. எனக்கு மட்டும் கொடுத்தது போதாது, நம் சம்பந்த சம்பந்திகளுக்கும் கொடுக்க வேணும் என்று ராமானுஜர் பிரார்த்தித்தார். அதையும் கொடுத்தோம் கொடுத்தோம் என்று ஏற்றான் பெருமான். ஆகவே சரணமடைந்த ராமானுஜருடைய திருவடிகளே நமக்கெப்போதும் சரணம். அடியேன் ராமானுஜதாசன் என்னும் எம்பெருமானார் திருவடிகளே சரணம் என்னும் உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி என்னும் வாழ்ந்திருப்பவர்கள்தான் அரங்கத்து திருமுத்தத்து அடியார்கள். ஆக எதிராஜனுடைய வைபவமோ அந்த பெருமை அவருக்கு கொடுத்தருளிய உடையவர்னு பட்டம் கொடுத்த ஸ்ரீரங்கநாதனோ நமக்கு எப்படி முக்கியமானவர்களாயிடுறா? திருவரங்கநாதன் முக்கியமென்னால் அதுக்கு எத்தனையோ பெருமைகள் இருக்கலாம். ஆனால் நமக்கு ரொம்ப முக்கியமானது எதுன்னால் அவர் தான் ராமானுஜரிடத்துல பொறுப்பு கொடுத்துள்ளார். ராமானுஜர் திருவடிகளை பற்றினோமென்னால் தன்னிடையே பெருமானுடைய திருவடிகள் நமக்கு கிடைக்கும். இதுதான் நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய மிக முக்கியமான பெருமை.